Welcome to G B audios. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு ஆறு இன்ச்சு ஸ்வீடனோட ஊஃபர் தான். இதோட டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் அது வரைக்கும் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இது இல்லாமல் நம்மளோட சேனலில் நிறைய ஸ்பீக்கர்ஸ் வந்து நம்மள்கிட்ட இருக்குது. அதுக்கான வீடியோஸ் ஷார்ட்ஸ் வீடியோஸில் போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த ஸ்பீக்கர்ஸ் தேவைப்பட்டுச்சுனாலும் நம்மளோட சேனலில் உள்ள வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள், எல்லாமே மேக்ஸிமம் இருக்கும். இப்போது இந்த ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சில் அறுபது வாட்ஸு நாலு ஓம்ஸ் இருக்கக்கூடிய ஊஃபர் ஸ்பீக்கரு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரெடிமேடு செட்டு ஹோம் தேட்டரில் யூஸ் பண்ணக்கூடிய சப் ஊஃபர் மாதிரியே இருக்கும். அதுக்கு வேணாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியான ஊஃபர் தான் இது. ரைட் லெஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணுறது இல்லாமல் உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு வாட்ஸ் கம்மியான டுவெண்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரி சப் டுவெண்ட்டி தேர்ட்டிக்கு சப் ஊஃபராக யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாகவும் இருக்குது. இதோடைய மேக்னெட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு அறுபது வாட்ஸுக்கு எந்த மேக்னெட் போடணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இப்போது சில மாடலில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எண்பது வாட்ஸு நூறு வாட்ஸும் போட்டிருப்பாங்க. ஆனால் மேக்னெட் இந்த சைஸ் கூட இருக்காது. பட் இதை பொறுத்தளவில் மேக்னெட்டுங்கிறது கரெக்டான சைஸில் இருக்குது. இப்போது இதில் உள்ள ஊஃபர்ஸு ஊஃபர் பீடிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஃபோம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா இது பிளாஸ்டிக்கு, இது ரப்பரு. இந்த மாதிரி உங்களுக்கு கலந்துருக்கிறதுனால உங்களுக்கு அந்தந்த இடத்துக்கு இப்போ இந்த இடத்துட்ட உங்களுக்கு மூவபிள் மூவபிலிட்டியாக இருந்துச்சுன்னா தான் இந்த இடம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நல்லா இதாகவும் கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போதுமே நல்லா உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணால் தான் உள்ளர வந்து ப்ரெஸ் ஆகுது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெவியாகவும் இதனுடைய ஸ்பைடரும் போட்டிருக்கிறாங்க. ஸ்பைடர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த பாருங்க, இப்படி வச்சு அழுத்துனீங்கன்னா ஓரளவுக்கு ஓரளவுக்கு தான் வந்து ப்ரெஸ் ஆகுது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெவியாக இருக்கிற மாதிரி ஒரு ஆறு இன்ச்சில் ஒரு நல்ல குவாலிட்டியான ஊஃபர் ஸ்பீக்கர் நீங்கள் ரெடி தேடிட்டு இருந்தீங்கன்னா ஸ்வீடனில் இது உங்களுக்கு மேட்சிங்காக இருக்கும். இப்போ ஸ்பீக்கரை பொறுத்தளவில் ஒரு ரெண்டு செக்மெண்ட் இருக்குது. ஒரு போல்டனு, நத்தின் சோனிக்கு, சாம்கானு இந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்டு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெயின்டி, ஜிப்பு, டாகி சவுண்டு அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட் இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் உள்ள ரேட்டில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்வீடன் நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு கொல்கத்தாலேருந்து மேக் பண்ணுறதுன்னு இதில் வந்து தெரிய வருது. ஸ்வீடன் கொல்கத்தா அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இது கொல்கத்தா மேக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுக்கு எதுவும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுன்னா கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஊஃபர் ஸ்பீக்கர்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணுங்கள். இது இல்லாமல் ஸ்வீடனில் நிறையா மாடல்ஸ் இருக்குது. அது அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம அதை பார்ப்போம்.
இந்த உங்களுக்கு speaker எந்தெந்த ஐசிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அதில் யூஸ் பண்ணி செக் பண்ணது எஸ்டிகே ஃபோர் ஒன் ஃபோர் ஒனுக்கு ரைட் லெஃப்ட்டில் கொடுத்து நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறதுன்னா சக்தியில் உள்ள five five two double zero one nine four three, I R F one fifty இந்த மாதிரி உங்களுக்கு பவரான ஆம்பிளிஃபைர்லையும் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஸ்பீக்கருக்கு ஏற்ற மாதிரி டிரான்ஸ்ஃபார்மரை நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆரஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைட் லெஃப்ட்லையும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ இந்த இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பேப்பர் டைப்லேயே இந்த இடத்துட்ட உங்களுக்கு ப்ளூ கலரும் இந்த இடத்துட்ட ஒயிட் கலரும் நாற்பது வாட்ஸில் அதே ஆரஞ்சும் இருக்குது. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த ஷார்ட் வீடியோஸில் அந்த ஸ்பீக்கரோடைய மாடல் அப்டேட் பண்ணுறேன். அது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வாட்ஸு நாலு ஓம்ஸுக்கான speaker. இந்தோட இந்த வீடியோவை நம்ம நிறைவு பண்ணிப்போம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நம்மளோட சேனலை புதுசாக இருந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.